அன்பு இறை உள்ளம் கொண்ட இந்த காணொளி காண்கின்ற அனைவருக்கும் கோடி நமஸ்காரம். எல்லாம் வல்ல இறைவன் அருளால் எனது சொந்த பாடலாக இறைவன் நாமத்தில் உதித்த இந்த பாடலை உங்களுக்கு இறையில் கிடைத்திடவும் கோடி நமஸ்காரத்தை தெரிவித்துக்கொண்டு இப்போது இந்த பாடலை உங்களிடம் எல்லாம் வல்ல இறைவனுக்கு காணிக்கையாக்குகிறேன். தேடி தேடி தேடியே ஓம் நம சிவாய, ஆடி ஆடி ஆடியே ஓம் நம சிவாய, பாடி பாடி பாடியே ஓம் நம சிவாய, ஆடி நாடி நாடியே ஓம் நம சிவாய. ஊமையாக இருந்த மனம் ஓம் நம சிவாய, ஓங்காரம் சொல்லுது ஓம் நம சிவாய. ஓடி ஓடியே ஓம் நம சிவாய, ஊற்று போல பொங்குதே ஓம் நம சிவாய. தூய மனம் தழுவுது ஓம் நம சிவாய, சிவானந்தம் தருது ஓம் நம சிவாய. கூடி கூடி கூடியே ஓம் நம சிவாய, கோடி உயிர் பாடுது ஓம் நம சிவாய. மலையெங்கும் முழங்குது ஓம் நம சிவாய, மனமெங்கும் ஒலிக்குது ஓம் நம சிவாய. தாளம் தாளமாய் தாளமே ஓம் நம சிவாய, நாதம் நாதமாய் நாதமே ஓம் நம சிவாய. ஆவி ஆவியாகும் ஓம் நம சிவாய, அன்பு வடிவானவனே ஓம் நம சிவாய. முக்கண் முதல்வனே ஓம் நம சிவாய, உலகத்தின் வடிவானவனே ஓம் நம சிவாய. நீலகந்தன் என்றிடும் ஓம் நம சிவாய. நெஞ்சினில் ஏற்றிடும் ஓம் நம சிவாய. பாடி பாடி பாடியே ஓம் நம சிவாய. பக்தி துள்ளும் ஆட்டமே ஓம் நம சிவாய. தேடி தேடி தேடியே ஓம் நம சிவாய. ஆடி ஆடி ஆடியே ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தோடு இந்த சிறிய காணொளியை எல்லாம் வல்ல இறைவன் அருளால் உங்களிடம் சமர்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இறைவனுக்கு கோடான கோடி நன்றி, உங்களுக்கும் கோடான கோடி நன்றி. காணொலி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் அவன் செயல். நன்றி. உங்கள் திருநாவுக்கரசர்.